தொடக்கத்தில் கடவுள் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்கினார். அந்த தோட்டத்தின் பெயர் ஏதேன் தோட்டம். அங்கு நிறைய மரங்கள், மலர்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. கடவுள் முதலில் ஆதாம் என்ற மனிதனை உருவாக்கினார். ஆதாம் தனியாக இருப்பதை பார்த்த கடவுள் அவருக்கு துணையாக ஏவாள் என்பவளை உருவாக்கினார். இருவரும் ஏதேன் தோட்டத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கடவுள் அவர்களிடம், இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் சாப்பிடலாம், ஆனால் அந்த ஒரு மரத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். ஒரு நாள் ஒரு பாம்பு ஏவாளிடம் மெதுவாக பேசி தந்திரமாக, இந்த பழத்தை சாப்பிட்டால் நீ மிகவும் அறிவாளி ஆகிவிடுவாய் என்றது. ஏவாள் சிறிதும் யோசிக்காமல் அந்த பழத்தை சாப்பிட்டாள். அதையே ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் சாப்பிட்டார். அவர்கள் கடவுளின் வார்த்தையை கேட்கவில்லை என்பதால் கடவுள் சற்று வருத்தமடைந்தார். அதனால் ஆதாம் ஏவாள் இருவரையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். அவர்கள் புதிய வாழ்க்கை ஆரம்பித்தார்கள். உழைப்புடன் வாழ கற்றுக்கொண்டார்கள். கடவுளின் சொல்லை கேட்பது எவ்வளவு முக்கியம் என்பதையும் புரிந்து கொண்டார்கள்.